எங்கள் ஊர் எங்கள் ஊர் எங்கள் ஊரில் ஆற்றுல தண்ணி போகுது. நாங்கள் விநாயகர் சதுர்த்திக்கு வாங்கின விநாயகர் எடுத்துகிட்டு வந்து விடுறதுக்காக வந்திருக்கோம். எங்கள் அப்பா விநாயகரை தூக்கிட்டு போயிட்டுருக்காரு. அந்த சைடு பாண்டிச்சேரி, இந்த சைடு கடலூர். ஆற்றுல தண்ணி போகுது. இதுதான் தென்பெண்ணை ஆறு. யூடியூப்பில் போட்டுடலாமாப்பா இந்த வீடியோ? ஆ, எல்லாம் ச அடி அடிக்கிறவனுங்க ஒழுங்காக அடிச்சுட்டு போக வேண்டியதானப்பா. எதுக்குப்பா இப்படி பாட்டில்லாம் உடைக்கிறானுங்க? ஆ, சரியான பைத்தியக்காரனுங்களாக இருப்பானுங்க இல்லை? இந்த வீடியோ யூடியூப்பில் போட போகிறோம்பா. ஆ, சரியாப்பா. ம், காற்றுல தண்ணியில் வேவு வருது இல்லை? உள்ளே எடுத்துகிட்டு போய் விட மாட்டீங்களாப்பா? ம், அது என்னதுப்பா அது? கொழுக்கட்டையா? இதுதான் ப்ரொசீஜராப்பா விநாயகர் ஆற்றுல விட்றதுக்கு? ஆ,
இந்த ஏற்று.
விநாயகரை ஆற்றுல விடும் ப்ரொசீஜர்னு சொல்லி வீடியோ போட போகிறோம்ப்பா. ம்.